கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். நம் வாழ்வில் நம் பெற்றோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்னவாக இருக்கும்? விலை உயர்ந்த ஆடையா? ஆடம்பரமான வீடா? அல்லது ஒரு வங்கிக் கணக்கில் உள்ள பணமா? இவை அனைத்தும் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் அவர்களுக்கு நன்மை பயக்கும், காலத்திற்கும் நிலைத்திருக்கும் ஒரு பரிசு உண்டா? ஆம், இருக்கிறது. அதுதான் ஒரு மகனின் அல்லது மகளின் உணர்வு பூர்வமான துஆ. அவர்களுக்காக நாம் கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் அல்லாஹ்வின் அளவற்ற கருணையை அவர்களுக்கு ஈட்டித் தரும். நம் பெற்றோர்கள் நாம் குழந்தை பருவத்தில் இருந்தபோது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் நமக்காக அர்ப்பணித்தார்கள். நாம் உண்ண உணவில்லை என்றால் அவர்கள் பட்டினி கிடந்தார்கள். நாம் சுகவீனம் அடைந்தால் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. அந்த தியாகங்களுக்கு ஈடாக நாம் அவர்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? islam நமக்கு கற்றுத்தரும் மிக அழகான வழிகளில் ஒன்று பெற்றோர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது. இது அவர்களின் வாழ்நாளில் மட்டுமல்ல, மரணத்திற்குப் பின்னரும் அவர்களுக்கு பயனளிக்கும் ஒரு மகத்தான அமல். இன்று நாம் ஒரு சிறப்பு துஆவை பற்றி பார்க்கப் போகிறோம். இது உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய மிகச் சிறந்த விலைமதிப்பற்ற பரிசு ஆகும். இந்த துஆ அல்லாஹ்விடமிருந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு அளவற்ற அருட்கொடைகளையும் கருணையையும் வாழ்வாதாரத்தையும் பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். islam மனித உறவுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உறவாக பெற்றோருடனான உறவைத்தான் வலியுறுத்துகிறது. அல்லாஹ் தன் திருமறையாம் குரானில் தன்னுடைய வணக்கத்திற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை பேணுவதையே கட்டளையிடுகிறான். இதுவே பெற்றோர்களுக்கு இஸ்லாத்தில் வழங்கப்பட்டுள்ள மகத்தான சிறப்பை உணர்த்துகிறது. திருக்குரான் அத்தியாயம் சூரத்துல் இஸ்ரா வசனங்கள் இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்கு இதை பற்றி மிக அழகாக கூறுகின்றன. உம் இறைவன் தன்னையும் தவிர மற்றவரையும் வணங்கக்கூடாதென்று விதித்திருக்கிறான். மேலும் தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும்படி ஏவியிருக்கிறான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடத்தில் முதுமை அடைந்துவிட்டால் அவர்களை சீ என்று கூட நீர் சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் விரட்டவும் வேண்டாம். மேலும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. அன்றியும் இரக்கம் கொண்டு பணிவின் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது இருவரும் என்னை வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக என்று நீர் பிரார்த்திப்பீராக. இந்த வசனங்கள் எவ்வளவு ஆழமானவை பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய வணக்கத்திற்குப் பிறகு உடனடியாக பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுமாறு பணிக்கிறான்.
முதுமை காலத்தில் அவர்களை சி என்று கூட சொல்ல வேண்டாம் என்கிறது. நாம் அவர்களை சத்தமாக பேசுவதோ விரட்டுவதோ இஸ்லாத்தில் பெரும் குற்றமாகும். அவர்களிடம் கனிவாக கண்ணியமாக பேசும்படி கட்டளையிடுகிறது. முக்கியமாக பணிவுடனும் இரக்கத்துடனும் செயல்படுமாறும், அவர்கள் நம்மை சிறுவயதில் வளர்த்தது போலவே அல்லாஹ் அவர்களுக்கு கருணை புரிய வேண்டும் என்று அவனிடம் துஆ செய்யுமாறும் பணிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெற்றோர்களுக்குச் செய்ய வேண்டிய கடமைகளை பல ஹதீஸ்களில் வலியுறுத்தியுள்ளார்கள். ஒருமுறை ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், மக்களிலேயே எனது நல்லுறவுக்கு மிகவும் பாத்தியப்பட்டவர் யார் என்று கேட்டபோது, உமது தாய் என்று மூன்று முறை கூறிவிட்டு நான்காவது முறையாக உமது தந்தை என்று கூறினார்கள். இது தாய்மார்களின் மகத்துவத்தை உணர்த்துகிறது. ஆகவே நாம் பெற்றோர்களை அன்புடன் பேணி அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்கள் மரணித்த பின்னரும் அவர்களுக்காக அதிகம் துஆ செய்வது நம்முடைய கடமையாகும். அவர்களின் துஆ நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய அருளாகும். அவர்களின் மரணத்திற்குப் பிறகும் நாம் கேட்கும் துஆக்கள் அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் உயர்வான நிலையை அடைய உதவும் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமான அர்த்தங்களைக் கொண்டது. நாம் அல்லாஹ்வை அவனுடைய அழகிய பெயர்களாலும் பண்புகளாலும் அழைத்து நம் பெற்றோர்களுக்காக அவனிடம் கேட்கிறோம். اللهم يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم، أدعوك باسمك الأعظم الذي إذا دعيت به أجبت، أن تبسط على أمي وأبي من بركاتك ورحمتك ورزقك يا كريم يا الله. யா அல்லாஹ், கண்ணியமும் மகத்துவமும் உடையவனே, என்றென்றும் ஜீவிப்பவனே, அனைத்தையும் நிலைபெறச் செய்பவனே, எந்த பெயரால் உன்னை அழைத்தால் நீ பதிலளிப்பாயோ அத்தகைய உனது மகத்தான பெயரால் நான் உன்னிடம் வேண்டுகிறேன். என் தாயின் மீதும் என் தந்தையின் மீதும் உனது அருட்கொடைகளையும் உனது கருணையையும் உனது வாழ்வாதாரத்தையும் நீ பரப்ப வேண்டும். யா கரீம், அளவற்ற கொடையாளியே, யா அல்லாஹ். இந்த துஆ அல்லாஹ்விடம் நாம் செய்யும் ஒரு முழுமையான பிரார்த்தனை. இது நம் பெற்றோர்களின் இம்மை மற்றும் மறுமை வாழ்விற்கான நலன்களை உள்ளடக்கியது. இந்த துஆவை நாம் உள்ளச்சத்துடன் ஓதும்போது அல்லாஹ் நம் பெற்றோர்களுக்கு அளவற்ற நன்மைகளை வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். நம் பெற்றோர்கள் நமக்காகச் செய்த தியாகங்களுக்கு ஈடு செய்ய நாம் ஒருபோதும் முடியாது. ஆனால் அவர்களுக்காக மனமுருகி துஆ செய்வது அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஆகச் சிறந்த நன்றிக் கடனாக அமையும். இந்த துஆவை நீங்களும் உங்கள் வாழ்நாளின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள்.
தினமும் தொழுகைக்குப் பின்னோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ இந்த துஆவை உள்ளச்சத்துடன் ஓதுங்கள். இறுதியாக, யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களையும் உலக முஸ்லிம்களின் பெற்றோர்களையும் நீ மன்னித்து அவர்களுக்கு கருணை புரிவாயாக. அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வையும் அமைதியையும் உன்னதமான சுவர்க்கத்தையும் வழங்குவாயாக. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நீ நன்மை புரிவாயாக. அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களை நேர்வழியில் செலுத்துவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம் ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்பொழுது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை.